இப்போ ஏணிப்படி முடிச்சு வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது போல் ஸ்டோரேஜ் பேஸ்கெட்லாம் போடும்பொழுது நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு ஃபினிஷ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போது ரன்னிங் wire வந்து ரைட் சைடு வருது. இப்போது இந்த நாட்டில் தான் நான் வந்து ஏணிப்படி முடிச்சு போட போகிறேன். சரிங்களா? இப்போது இந்த ஒயரை வந்து இது போல் வந்து நம்ம லூஸ் பண்ணிவிட்டு இந்த சைடு வந்து இப்படி தூக்கி விட்டுறணும். ரைட் சைடு இருக்கிற ரன்னிங் ஒயரை வந்து லெஃப்ட் சைடுக்கு இப்படி கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு இப்போ நம்ம வந்து ஒயர் வந்து லூஸ் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்குள்ளே வந்து இந்த ஒயரை வந்து விடணும். லூஸ் பண்ண ஒயரில் இந்த ரன்னிங் ஒயரை விடணும் மடக்குனதை. இப்போ இங்கே கிடைக்கிற கேப்பில் வந்து இந்த ஒயரை இப்படி எடுத்து விட்டுறணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பின்னிட்டு வந்த லைனும் நம்ம ஸ்டார்ட் பண்ண லைனும் சேம் ஆகிடும். இப்போ ஏணிப்படி முடிச்சு போட்டாச்சு. இப்போது இந்த ரன்னிங் wire பார்த்திங்கன்னா அப்படியே இந்த நாட்டுக்கும் பேக் சைடில் இருக்கும். பேக் சைடில் இருக்கிற ரன்னிங் ஒயரை அதே போல் இப்படி மடக்குனது போல் இப்படி கொண்டு வந்து அடுத்த லைன் நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு லைன்லேயுமே நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் நம்ம ஃபினிஷ் பண்ணணும். சரிங்களா? இப்போ அடுத்த சுற்று போட்டு கொண்டு வரும்பொழுது இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு போடுற மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம நாட் போட்டிருக்கோம், ஆனாலும் பார்த்திங்கன்னா சேமாகவே நமக்கு முடிஞ்சிரும். இந்த ஸ்டோரேஜ் பேஸ்கெட் வந்து எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய சேனலில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.